அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி மூன்று.
ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்.
தனது பொருளாதார நிலைக்கு ஏற்பவும் உடல்நிலைக்கு தகுந்தவாறும் அறம் நிறைந்த செயல்களை செல்லுமிடமெல்லாம் ஓய்வின்றி செய்ய வேண்டும் என்கிறது குறள். அதாவது செல்வம் படைத்தோர் எல்லார்க்கு உணவு, உடை, கல்வி என வழங்கி தேவையை பூர்த்தி செய்யலாம். நல்ல மனம் படைத்தோர் ஆதரவற்றோர், முதியோர், அல்லல் படுவோர் ஆகியோருக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லலாம். உடல் வலிவு படைத்தோர் முகாம்களுக்கு சென்று தொண்டாற்றலாம். இதனை பழக்கமாக, குடும்ப வழக்கமாக கொண்டால் அடுத்த தலைமுறையும் கற்றுக்கொள்ளும். பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை ஆகிய துன்பங்கள் பிற உயிர்க்கு வரும் என்று எண்ணிய போதும், பிறர் கூற கேட்ட போதும், நேர்வுறக் கண்டபோதும் அத்துன்பங்களை நீக்க எண்ணுவதும் ஆற்றுப்படுத்துவதும் நேரடியாக செயல்படுவதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கிறார் வள்ளல் பெருமான். ஆக யாவரும் தத்தமக்கு இயலும் அளவாக இயலும் நெறியிலே அறச்செயல்களை கைவிடாமல் செய்யத்தகும் இடங்களிலெல்லாம் செய்க என வலியுறுத்துகிறார் வள்ளுவனார்.